எம்காம் முதுகலை பட்டப்படிப்பில் தென்காசியை சேர்ந்த மாணவி சந்தியா பல்கலைக்கழக அளவில் 3வது இடம் பிடித்தார். இந்த சாதனையை நிகழ்த்தியதற்காக பேராசிரியர்கள், கல்லூரி முதல்வர் உள்ளிட்டோர் மாணவி சந்தியாவிற்கு பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
பார்வதி, கரெக்டா தான் படிக்கிறியா? நீ சொல்றத பார்த்தா சந்தியா அண்ணி எம்காம் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டரா?
ஆமா ஆதி, அப்படிதான் ஆதி போட்டிருக்கு.
என்ன நீ சொல்ற? வாய்ப்பே இல்ல. சந்தியா படிச்சது வெறும் 7ஆம் கிளாஸ். இது நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. நீ சொல்றது ஒரு வேளை வேற சந்தியாவா இருக்குமோ?
தெளிவா போட்டோவோட போட்டிருக்கு.
இல்ல, இத நான் நம்ப மாட்டேன். சந்தியா படிச்சவ கிடையாது. ஒருவேளை இது உண்மைன்னா என் மருமக சந்தியா என்கிட்ட கண்டிப்பா சொல்லிருப்பா.
ஐயோ, வச்சா பாரு உங்களுக்கு ஆப்பு.
சொல்லு சந்தியா, இவங்க சொல்றது பொய்ன்னு நீ சொல்லு. நீ படிச்சவ இல்ல, பேப்பர்ல போட்டிருக்கிறது பொய்ன்னு சொல்லு.
சந்தியா பதில் சொல்லாம அழுவுறத பார்த்தா பேப்பர்ல போட்டிருக்க இன்ஃபர்மேஷன் உண்மைதான் போல இருக்கே. அப்படின்னா சந்தியா இவ்ளோ படிச்சவளா? ஆத்தி, என்னால நம்பவே முடியல. இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நான் குடோன் பிரச்சனையில தப்பா நடந்துக்கிட்டதுனால அத்தை என்ன அடிச்சாங்க. அது நம்மளோட குடும்ப பிரச்சனை. வேற யாருக்குமே தெரியாம 4 செவத்துக்குள்ள நடந்ததை பத்தி யாரு போலீஸ் கிட்ட போட்டு கொடுத்திருப்பா? அதுவும் இங்கிலீஷ்ல எழுதி அனுப்புற அளவுக்கு யாரு படிச்சிருக்கான்னு எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் வந்துச்சு. இருந்தாலும் சொந்த வீட்ல உள்ளவங்கள சந்தேகப்படக்கூடாதுன்றதுக்காக விட்டேன். ஏன்னா மேடம் 7ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆச்சே. ஆனா இப்போ பார்வதி சொல்றத வச்சு பார்த்தா, கடவுளே, அது மட்டும் உண்மையா இருந்துடக்கூடாது, கண்டிப்பா இருந்துடக்கூடாது. சந்தியா மட்டும் அந்த புகார அனுப்பியிருக்க கூடாது. கடவுளே.
என் அத்தை வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே.
அத்தை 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 அத்தை, சத்தியமா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல அத்தை.
சிவகாமி, சிவகாமி, சிவகாமி,
நான் பண்ணல அத்தை, நிஜமா நான் பண்ணல.
சிவகாமி, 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 சிவகாமி.
சிவகாமி, சிவகாமி, சிவகாமி.
அத்தை அத்தை என்ன நம்புங்க அத்தை, ப்ளீஸ்.
பேசாத, எதுவும் பேசாத. யாரும் இங்க நிக்க வேணாம். யாரு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
படிச்சது 7ஆம் கிளாஸ், அந்த சர்டிபிகேட்ல இங்கிலீஷ்ல எழுதிருக்கோம். அப்புறம் எப்படி அது பர்த் சர்டிபிகேட்னு கண்டுபிடிச்ச?
மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில மூணாவதா அதிக மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்கண்ணே.
எங்க சிவகாமி உன் மருமக? எங்க அவ? வாமா இப்படி. பேப்பர்ல உன் போட்டோவை பார்த்ததை விட நேர்ல நீ ரொம்ப அழகா இருக்கமா. ஏற்கனவே குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமான செய்தியை கொண்டாட ஆரம்பிச்சிட்டீங்க போல. நாங்க தான் லேட்டா?
கவிதா, என்ன பேசுற நீ? நமக்கு தெரிஞ்சிருக்கும் போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? சிவகாமி, நீ கொடுத்து வச்சவேடி. உன் மருமக முகம் இன்னைக்கு நம்ம சுத்துப்பட்டு ஊர் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இனிமே சிவகாமி மருமக சந்தியான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சந்தியாவோட மாமியாரு சிவகாமின்னு தான் சொல்லுவாங்க.
ஆனாலும் உனக்கு தன்னடக்கம் ரொம்ப சிவகாமி. நாங்கெல்லாம் எங்க வீட்டு பிள்ளைங்கள சின்ன சின்ன விஷயம் செஞ்சாலே ஊரெல்லாம் தண்டோரா போட்டு சொல்லுவோம். என் பொண்ணு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் ஸ்டேட்டஸாவே போட்டுருவா. ஆனா உன் மருமக அவ்ளோ பெரிய காலேஜ்ல படிச்சுட்டு 3வது ரேங்க் எடுத்திருக்கா. ஆனா உங்க வீட்ல உள்ளவங்க யாரும் ஒரு வார்த்தை கூட அத பத்தி வெளிய பேசிக்கவே இல்லையே. பெரிய விஷயம்தான் போ.
ஆனா உங்க ஒருத்தர் முகமும் சரியில்லையே, ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க?
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். சரவணன் படிச்சது வெறும் 4ஆம் கிளாஸ் தான். அப்படி இருக்கும்போது இவ்ளோ அதிகமா படிச்ச சந்தியா எப்படி சரவணனை கட்டிக்க சம்மதிச்சா? அது மட்டும் இல்லாம இத்தனை நாளா சந்தியாவை படிக்காத பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சொல்லு, பேப்பர்ல போட்டிருக்கிறது இவங்க எல்லாரும் சொல்றதெல்லாம் உண்மையா? உன்னை தாண்டி கேக்குறேன், பேப்பர்ல போட்டிருக்கிறது இவங்க எல்லாரும் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா அத்தை, உண்மைதான் அத்தை. இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றதுக்காக எத்தனையோ தடவை நான் உங்ககிட்ட பேச வந்தேன். ஆனா முடியாமலே போயிடுச்சு.
என்னம்மா இப்படி சொல்ற? இத சொல்றதுக்கு பிளைட் ஏறி துபாய்க்கா போகணும்? நீ சொல்லணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ சொல்லிருக்கலாமே.
அண்ணி, நீங்க இவ்ளோ படிச்சிருக்கீங்கன்ற உண்மைய ஏன் மறைச்சீங்க? அன்னைக்கு கூட ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா உண்மையாவே நான் அப்படிதான் நம்பினேன் அண்ணி. ஆனா நீங்க உண்மைய சொல்லிருக்கலாம்ல.
நல்ல மார்க் எடுத்திருக்காளே, அதுக்காக சந்தோஷமா வாழ்த்திட்டு போலான்னு வந்தா இங்க என்ன புது கூத்தால இருக்கே.
மருமக படிச்சவங்கிற உண்மை இவங்களுக்கே இப்பதான் தெரியும் போல இருக்கு. ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அதை மறைக்கலாம், படிச்ச விஷயத்தை எதுக்கு மறைக்கணும்? அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் புரியலல்ல, விட்டு போங்களேன். எதுக்கு இப்படி வந்து கொளுத்தி போட்டு போறீங்க?
என்னண்ணா இப்படி சொல்ற? என்ன கேட்டா சந்தியா மேல எந்த தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரவணனுக்கு முதல் தடவை ஒரு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சியே, மாப்பிள படிக்கலங்கிற காரணத்தை சொல்லி அது நின்னு போச்சு. அப்போ இன்னும் 15 நாள்ல என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு சிவகாமி சபதம் போட்டு சந்தியாவ கூட்டிக்கிட்டு வந்தா. கல்யாணங்கிறது சாதாரண காரியமா? 15 நாள்ல பொண்ண பார்த்து மண்டபம் பார்த்து கல்யாணத்தை முடிக்கும் போது எதையும் விசாரிக்க நேரம் இருந்திருக்காதே. அதனாலதான் மருமக படிப்பு விஷயத்த பத்தி இப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்துலதான் சந்தியா பொய் சொல்லியிருக்காளா, இல்ல இன்னும் இது மாதிரி நிறைய இருக்கான்னு யார் கண்டது?
என்ன சிவகாமி, ஏதோ தீஞ்ச வாடை அடிக்குது?
சந்தியாவுக்கு சமைக்க தெரியும் தெரியல, அத பத்தி உங்களுக்கு என்ன கவலை? ஏன் உங்க வீட்ல எல்லாம் குக்கர் வெடிக்கவே வெடிக்காதா என்ன?
குக்கர் வெடிச்சு போச்சா?
வாயை முடிக்கிட்டு அமைதியாரு.
சிவகாமி அக்கா, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்ல, இருந்தாலும் சொல்றேன். நோட்டு நோட்டோட தான் ஓட்டும், படிப்பு படிப்போட தான் சேரும். அதனாலதான் எப்பவும் படிச்ச பொண்ணுக்கு படிச்ச மாப்பிள்ளையா பாக்குறாங்க. அதையும் தாண்டி சரவணன் படிக்காதவன்னு தெரிஞ்சும் சந்தியாவை கட்டி கொடுத்துருக்காங்கன்னா அதுல ஒரு காரணம் இல்லாமலா இருக்கும்? கொஞ்சம் நல்லா விசாரிச்சு பாருங்கக்கா. அதுவும் இல்லாம இந்த பொம்பளை புள்ளைங்க படிச்சுட்டோங்கிற திமிர்ல புருஷனை மதிக்காம மாமியாரையும் மதிக்காம என்ன ஆட்டம் ஆடுறாளுங்கன்னு நாங்களும் பாத்துக்கிட்டு தானே இருக்கோம்.
இல்லைங்க.
ஒரு டீ காபி போட தெரியாம சமையலு கூட பண்ண தெரியாம எதுக்கு எடுத்தாலும் ஹோட்டல் சாப்பாடு, போன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது. என்னடான்னா பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு புருஷங்கார சண்டைக்கு வந்துடுறான்.
ஐயோ,
பெத்த தாயாச்சேன்னு நம்மள மதிக்கிறதே கிடையாது. 3 வேளையும் ஹோட்டல்ல வாங்கி தின்னா நம்ம குடும்பம் விளங்குமா? இப்படித்தான் பல குடும்பத்துல நடக்குது. நான் ஏன் இத சொல்றேன்னா, உன் வீட்ல இப்படி நடந்துடக்கூடாது பாரு.
போதும், நிறுத்துங்க. நானும் பக்கத்து வீட்டுக்காரங்களாச்சே, பல வருஷமா பழகுனவங்களாச்சேன்னு அமைதியா இருந்தா என்ன எல்லாரும் பேசிக்கிட்டே போறீங்க? இங்க என்ன நடந்தாலும் யாரு என்ன பண்ணாலும் அது என் வீட்டு பிரச்சனை. அது எப்படி தீர்த்துக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க போய் உங்க வீட்டோட பஞ்சாயத்தை முதல்ல தீர்த்து வைங்க. கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க, போங்க போங்க.
என்ன சிவகாமி, எங்க மேல எரிஞ்சு விழற? இவ மருமக படிச்சு கலெக்டர் ஆனா நமக்கு என்ன? இவள மதிக்காம போனா என்ன? வாங்கடி போலாம்.
ஏய், ஒரு நிமிஷம் நில்லு. குடு பேப்பரை கொண்டு வந்துட்டாளுங்க, பெரிய நியூஸ் இருக்குதுல.
பேப்பரை கிழிச்சிட்டா உன் மருமக படிச்ச படிப்பு இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல அவ உன்னை ஏமாத்துறது பொய்யன்னு ஆயிடுமா?
எங்க உன் மக சரவண இன்னும் வரலையா? அவன் வந்ததும், ஏன்பா சரவணா, உன் பொண்டாட்டி காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்காளாம், உனக்கு சந்தோஷமானு கேளு.
போங்கன்றல, அத நாங்க கேட்டுக்கிறோம்.
நீங்களும் இப்படி பேசுறீங்க?
என்ன நொன்னா கிண்ண, கிளம்புங்க எல்லாம்
கிளம்புங்க.
இதே கோவத்தோட இவள ஓங்கி வந்து ஒரு அற விடுங்கத்த, அப்பதான் என் மனசு ஆறும். கமானத்த. இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம். 4 செவத்துக்குள்ள நடந்து முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
அர்ச்சனா,
இதே போலதான் அத்தை என்ன அரைஞ்ச விஷயத்துக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும்
போலீஸ்.
இப்ப கூட நீதான் அதை பண்ணியான்னு என்னால நம்பவே முடியல சந்தியா. ஆனா நம்புறத தவிர எனக்கு வேற வழி இல்ல. எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல. அத்தை உன் மேல எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. சொல்ல போனா இந்த வீட்டுக்கு முதல்ல வாக்கப்பட்டு வந்த மருமக நானா இருந்தாலும் அத்தைக்கு உன் மேலதான் பாசம் அதிகம்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். கரெக்ட் தானே? அப்படி இருக்கும்போது அத்தை மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க எப்படி சந்தியா உனக்கு மனசு வந்துச்சு?
அர்ச்சனா, தயவு செஞ்சு இன்னொரு தடவை அப்படி சொல்லாத. ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான் இல்ல. அந்த மாதிரி ஒரு தப்பான காரியத்தை எந்த காலத்திலயுமே நான் செய்ய மாட்டேன். அத்தைய என் மனசுல என் அம்மா விட அதிகமா நான் மதிக்கிறேன். அவங்கள பத்தி எதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
அதான் சந்தியா நானும் கேக்குறேன். அத்தை அடிச்சது என்ன, அடி வாங்கினது நானு. நானே அதை பெருசா எடுத்துக்கல. நான் செஞ்ச தப்புக்கு கிடைச்ச தண்டனையா நினைச்சு விட்டுட்டேன். ஆனா நீ எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த?
ஐயோ அத்தை, இல்ல அத்தை, அர்ச்சனா சொல்றதுல எந்த உண்மையுமே இல்ல. அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அத்தை.
அப்படின்னா எனக்கு ஒரு விஷயத்த புரியவை, பதில் சொல்லு வா. அத்தைய போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சுன்னு எல்லாரும் பதறி போய் ஸ்டேஷனுக்கு ஓடினாங்க. ஏன் நான் கூட ஓடினேன். ஆனா ஒன்ன அங்க பார்க்க முடியல.
அது மட்டும் இல்ல, ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நேரமா உன்னை ஆளவே காணுமே. அந்த நேரத்துல நீ எங்க போயிருந்த?
அத்தை, என்னோட ஃப்ரெண்ட் அனிதா இருக்கால அத்தை, அவங்க ஹஸ்பண்ட் ஒரு பெரிய வக்கீல். உங்களை பெயில் எடுக்கிறது சம்பந்தமா தான் நான் அவரை பார்த்து பேச போயிருந்தேன் அத்தை. நான் சொல்றது உண்மை அத்தை. நான் சொல்றது 100% நிஜம் அத்தை, சத்தியமா. நீங்க வேணா அனிதாக்கு ஃபோன் பண்ணி கேக்குறீங்களா? ஃபோன் தாங்களே, கொஞ்சம் ஃபோன் தாங்களே.
அட நீ வாமா, இந்த அனிதாவை விடுமா. நீ ஏன் இவ்ளோ பெரிய விஷயத்த மறைச்சு மறைச்சு பேசுற? உன் ஃப்ரெண்டு மட்டும் என்ன உண்மைய சொல்லிருவாளா என்ன? உனக்கு சமைக்க தெரியாது, ஆனா தெரியும்னு சொல்லிருக்க. பேப்பர்ல போட்டோ வர அளவுக்கு நல்லா படிக்கிற, ஆனா 7ஆம் கிளாஸ் போய் சொல்லிருக்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த வீட்லயே இருந்துகிட்டு அத்தை மேல பொய் புகார் கொடுத்திருக்க. எதை வேணும்னாலும் நான் பொறுத்துக்குவேன் சந்தியா. பெத்த தாய்க்கு மேல மதிக்க வேண்டிய அத்தைய போலீஸ் புகார் கொடுத்தது மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியாது சந்தியா.
அத்தை, அத்தை இவ பொய் சொல்ற அத்தை. அத்தை, நான் படிச்சவதான் அத்தை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இது முழுக்க பொய் அத்தை. என்ன நம்புங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. அவ பொய் சொல்ற அத்தை, என்ன நம்புங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
நிறுத்து, போதும். உன்கிட்ட இனிமே ஒரு வார்த்தை கூட பேச நான் தயாரா இல்ல. என் மகன் சரவண வரட்டும், எதுவா இருந்தாலும் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
இல்ல அத்தை.
அது வரைக்கும் நீ இந்த இடத்த விட்டு எங்கேயும் நகரக்கூடாது. இங்கே இரு.
அத்தை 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 அத்தை, ஒரே நிமிஷம் அத்தை, ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அத்தை, நம்புங்க அத்தை.
விடு, நான் தான் எதுவும் பேச தயாரா இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
அத்தை
என் மகன் வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன்.
அத்தை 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 அத்தை, என்ன நம்புங்க அத்தை.
அண்ணி, நீங்க எப்படி ஒரு பொய்ய சொல்லிருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல அண்ணி. உங்கள மாதிரி சில பேரு தப்பா நடந்துக்கிறதாலதான் ஒட்டு மொத்தமா எல்லா படிச்ச பொண்ணுங்களையும் தப்பாவே பேசுறாங்க.
பார்வதி, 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 பார்வதி.
நிஜமா சொல்றேன் நீ, உங்க மேல பெரிய மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தேன்.
ஆதி, ஆதி, நீ என்ன நம்ப மாட்டியா ஆதி?
அதையெல்லாம் சுக்குநூறா உடைச்சிட்டீங்க நீ.
ஆதி, அவ சும்மா சொல்றா ஆதி.
இல்ல நீ விடுங்க நீ.
என்ன ஆதி? ஆதி, ஐயோ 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 ஐயோ
சொந்த வீட்டுக்குள்ள யாராவது தீ வச்சு எரிப்பாங்களான்னு நீ என்ன கேட்டப்போ எனக்கு சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு இருந்துச்சு.
ஐயோ.
எவ்ளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கோன்னு எனக்கே தோணுச்சு. ஆனா அந்த தப்ப எனக்கு எடுத்து சொன்ன நீ இப்படி ஒரு தப்ப செய்யலாமா சந்தியா? நான் உன்னை புத்திசாலி அறிவாளின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி குடும்ப விஷயத்தை போய் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டியே. இந்த காயம் கடைசி வரைக்கும் ஆறும் நினைக்கிற?
அர்ச்சனா,
இந்த அவமானம் என்னைக்கா இருந்தாலும் மாறும் நினைக்கிற?
நீ இத செஞ்சிருக்கவே கூடாது சந்தியா, தப்பு.
அண்ணி, சொல்றதுக்கு எனக்கு எதுவும் இல்லை அண்ணி. ஒன்னே ஒண்ணுதான், இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா சரவண மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
செந்தில், இங்க நான் எதுவும் பண்ணல.
என் அண்ணன் தான் பாவம்.
இங்க சத்தியமா நான் எதுவும் பண்ணல.
போங்க அண்ணி.
மயிலு, மயிலு,
அம்மா, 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 இது நீங்க செஞ்சீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாதுமா.
என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க மயிலு.
ஒரு வேளை செஞ்சது உண்மைனா இது ரொம்ப பெரிய தப்புமா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா.
மயிலு, நீ கூடவா மயிலு?
விடுங்கம்மா.
மயிலு, என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க மயிலு. மயிலு, அத்தை, அத்தை, என்ன நம்புங்க அத்தை. மாமா, மாமா, நீங்களுமா மாமா என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க? படிச்சிருக்கேங்கிறத மறைச்சது மட்டும்தான் நான் செஞ்ச ஒரே தப்பு. மத்தபடி நான் எந்த தப்பும் செய்யல. இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் நான் கொடுக்கல மாமா. இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல மாமா. அவங்க பொய் சொல்றாங்க. என்ன
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா. நீ படிச்சன்ற ஒரு விஷயத்த நீ மறைச்சிருக்க கூடாது. அந்த பொய்ய சொல்லியிருக்க வேண்டாம். அன்னைக்கே நீ உண்மையை சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதுமா.
மாமா, நான் பண்ணது தப்புதான் மாமா. ஆனா இந்த விஷயத்துல நான் எதுவும் பண்ணல மாமா. என்ன நம்புங்க மாமா, என்ன நம்புங்க மாமா, என்ன நம்புங்க அத்தை, மாமா, என்ன நம்புங்க, ப்ளீஸ் நம்புங்க.